على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال نبينا وقال الله وقال الله تعالى في القرآن الكريم

வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூல் உல்லாஹி சல்லு அலைவசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் சகாபாபர் மக்கள் மீதும் நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாட்டுமாக அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே சமாதி வழிபாட்டை ஒழித்த சத்திய திரு குரான் என்பது எனக்கு தரப்பட்டிருக்கும் தலைப்பு கடந்த காலத்தில் நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது தலையாய இருந்த ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு ஆதம் அலி இஸ்லாத்து அவர்களில் இருந்து நாயகம் நபிகள்நாயகம் சல்லாஹர் அவர்கள் வரை இந்த தலைப்பை டச் பண்ணி தான் பேசியிருக்கிறார்கள் அப்படி மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாநாட்டில் இது என்பதால் எத்தனை மாநாடுகள் நடத்தினாலும் இந்த தலைப்பை நாம் தான் இருக்கிறோம் சில தலைப்புகள் மீண்டும் வரும்பொழுது ஏற்கனவே கேட்ட விஷயம் தானே என்ற ஒரு சடைவு நமக்கு வருவதை பார்க்கலாம் ஆனால் ஒரு அக்கிரமம் தொடர்ந்து இருக்குமானால் அந்த அக்கிரமத்தை ஒழிப்பதற்காக தொடர்ந்து அது பாடுபடத்தான் வேண்டும் ஒரு அநியாயம் எத்தனை தலை தூக்கினாலும் சரி அதை ஒழித்து கட்டியே தீருவேன் என்று அதை மீண்டும் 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 சம்மட்டி என்று கொடுத்துக் கொண்டு தான் இருக்க வேண்டும் அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த சமாதி வழிபாடு என்பது லா பாபுதூன் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து தூதுவர்களும் மாதம் இருந்து எல்லா நபிமார்களும் எல்லா தூதர்களும் எல்லா தூதர்களும் நாம் அறிவித்த விஷயம் என்ன என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது நான் தான் இறைவன் எனக்கு மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இதற்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லா தூதர்களும் வந்தார்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் தரம் முதல் மிக முக்கியமான விஷயம் சொன்னா என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது இந்த வசனமே சமாதிகளை ஒழித்து கட்டக்கூடிய வசனம் தான் இது சிறுக்குகள் சமாதி வழிபாடுகள் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய அனைத்தையும் நொறுக்கி தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வசனத்தை ஒற்றை அறையில் அறிகிறான் அல்ல எல்லா தூதர்களும் இந்த எத்தனை தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம் அனைத்து தூதருடைய கடமை கட்டாய பிரச்சாரம் என்ன இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன அல்லாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது திருமறை குரானை தன் வழிகாட்டியாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடே நாம் நடத்துகிறோம் அல்லாஹ் குரல் அப்படிதான் சொல்றான் ஷஹூனு ரமலான் அல்லவி உருஞ்சில பிஹில் குரான் ஹுதல் இன்னாஸ் பல நூறு முறை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் பல நூறு முறை ரமலான் மாதம் வந்துவிட்டால் இந்த வசனத்தை கேட்காதவர்களே இருக்க முடியாது ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால் அந்த மாதத்தில் தான் திருமறை குரானை நாம் இறக்கிறோம் அப்படிங்கிறா எல்லோரும் ரமலானை ரவலானை சிறப்பில் கவனம் செலுத்துகிறோம் ஒழிய திருமறை குரானில் கவனம் செலுத்துவதில்லை திருமறை குரானை இறக்குவதற்கு ஒரு நல்ல மாதத்தை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படியானால் குரான் எவ்வளவு சிறந்தது என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும் நிறைய பேர் விளங்க மாட்டேங்கிறோம் ரமலான் என்பது வருடத்தில் ஒரு முறை வரும் அவள் ஓடி போயிடும் நாம் சாகும் வரை நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்று திருமறை குரான் திரு இந்த திருக்குறான் என்பது இந்த திருக்குறான் இறங்கியதால் தான் ரமலானுக்கே சிறப்பு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க ஒரு பீரோல் இருக்கு அதுல தங்கங்கள் வைரங்கள் வைடூரிய இருக்கு அது எப்படி சொல்லுவோம் இந்த பீரோ எவ்வளவு சிறப்பு தெரியுமா தங்கமும் வைரமும் வைடூரியும் இருக்கக்கூடிய பீரோ பீரோக்கு தனி சிறப்பு கிடையாது அதில் தங்கம் இருப்பதால் சிறப்பு அதில் உயர்ந்த பொருள் இருப்பதால் சிறப்பு அதுபோல ரமலானுக்கு தனி சிறப்பு என்பது இருக்கட்டும் திருமறை குரான் இறங்கியிருக்கிறது என்பதற்காக சாதாரண விஷயமா இது எவ்வளவு மிக முக்கியமாக நாம் எடுத்து கையாள வேண்டிய விஷயம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நம்ம வைக்க வேண்டிய விஷயம் திருமறை குரான் சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த இணை வைத்தல் சிறுக்கை இதில் நிறைய விஷயம் நீ விளங்கியிருப்பிய ஆனாலும் மீண்டும் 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 உள்ளத்தில் ஆழமாக அழுத்தமாக பதிய வையுங்கள் அப்படிப்பட்ட விஷயம் ஒரு டேஞ்சர் இருக்குது

அவர்களுக்கு அல்ல சுவனத்தை ஹராமாக்கி விட்டான் அப்படிங்கிற அல்ல ஹராமாக்கி விட்டது என்ன பன்றிக்கரிக்கல பன்னிக்கரி அதை தின்பது ஹராம் அது சொர்க்கத்தை ஹராமாக்காது ஒரு ஹராம் சொர்க்கத்தை ஹராமாக்காது அந்த பாவத்தை அல்ல மன்னித்து விட்டால் சோனம் ஹலால் ஆகிவிடும் பன்றிக்கரி தின்பதாக இருந்தாலும் சரி குடிப்பதாக இருந்தாலும் சரி எத்தனையோ ஹராமுல் இருக்கின்றன அவைகளெல்லாம் சொர்க்கத்தை ஹராமாக்காது ஆனால் வைத்தல் என்பது சொர்க்கத்தை இந்த ஒரு சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் செல்லல்லா உரைவு செல்லாம் அவர்களை விட சிறந்த ஒரு மனிதர் இருக்கவே முடியாது நபிகள் பெருமானாருக்கு பிறகு நபிகள் சிறப்பை அணு அளவு கூட யாரும் பெற முடியாது மாபெரும் சிறப்பு நிதியம் செல்லம் அதற்கு ஏகப்பட்ட திருமறை புராணிலேயே ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன ஒரு வசனத்தை சொல்கிறேன் உமை யுதேன் ரசூல் ஃபகதா தா அல்லாஹ அல்லாஹ் இதை விட ஒரு உச்சகட்ட வேண்டியதில்லை நபிகள் பெருமானார் சிறந்தவர்கள் என்பதற்கு இதை விட பிரமாதமான ஒரு வார்த்தை தேவையில்லை உமை யுதேன் ரசூல் ஃபஹதா தா யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படிங்கிறான் அல்லாஹ் இந்த கேரண்டி இந்த உத்தரவாதம் அபுபக்கர் சித்திக்கு கூட கிடையாது சகாபாக்களுக்கு கிடையாது சகாபாக்களுக்கு கிடையாது என்றால் அவுளியாக்கள் எம்மாத்திரம் சேகுமார்கள் யாரு பெரியவங்க எம்மாத்திரம் அபுபக்கர் சித்தி கூட சிறப்பு கிடையாது எந்த சிறப்பு யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ் கட்டுப்பட்டு விட்டார் அபுபக்க சித்தி கட்டுப்பட்டா அல்லாஹ் கட்டுப்பட்டு ஆவாது சஹாபாக்கள் கட்டுப்பட்டு விட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டு ஆவாது அவுலியாக்கள் கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டதா ஆகாது முஹீத்தின் சொல்லை கேட்டால் அல்லாஹ் சொல்லை கேட்டதா ஆகாது நபிகள் பெருமானார் சொல்லை கேட்டால் அந்த வசனத்தை பாருங்க இந்த தூதருக்கு இந்த முகம நபிக்கு ஒருவன் கட்டுப்பட்டு விட்டால் அவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு விட்டான் இது ஒரு வசனம் இத மனசுல ஆழமா உள்ளத்துல வைங்க இத உள்ளத்துல வச்சுட்டோம் வைங்கள வேறு எதுவும் நம்மளை குழப்பவே செய்யாது பொத்தம் பொதுவா எல்லா விஷயம் உள்ளடக்கிற போல சில வார்த்தையை சொல்றேன்

வசூல் அப்படின்னு சொன்னான் என்னுடைய தொழுகையும் என் வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய சாவும் ரபுலாமி இதுக்கு என்ன அர்த்தம் இதுல உள்ளடையும் திருமண கேட்க வருகிறேன் ஹதீசை கேட்க வருகிறேன் என்ற நோக்க அல்லாவுக்காக வருகிறேன் அல்லாவுக்காக வருகிறேன் என்று விட்டால் அது அமலாகிவிடும் யாச்சுக்கிறேங்க சும்மா கிடையாது என்னுடைய தொழுகையும் என்னுடைய வணக்க முறைகளும் என்னுடைய வாழ்வும் சாவும் என்னுடைய ஒவ்வொரு மூச்சும் என் மனைவி மக்களுக்கு கிடையாது என் முன்னாடி கிடையாது என் புருஷனுக்கு கிடையாது என்ன பெற்ற பெற்றோரை கிடையாது அல்லாவுக்காக வேற யாராவது சின்ன வருமா வேற யாருக்காக அமல் செய்ய முடியுமா யார் ஒரு கூட்டத்திற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு மாநாட்டிற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு எட்டி எடுத்து பிரச்சாரத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த பிரச்சாரத்திற்கு வருவதாக இருந்தாலும் அல்லாவுக்காக எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ் அப்படி இருந்தால்தான் நீ இந்த நபியை ஒத்துக்கொண்டதாக அர்த்தம் ஒரு வசனம் பாருங்க அருமையான வசனம் இது உமக்கும் உன்னை பின்பற்றியும் வெத்து மொமீன் அல்ல வெத்து முஸ்லிம் அல்ல தான் ஒரு முஸ்லீம் சொல்றான் அவன் கிடையாது உமக்கும் உன்னை பின்பற்றிய பின்பற்றியும் அல்லாஹ் என்று சொல் வார்த்தை அடே அல்லா வேண்டுவதற்கு ஒரு தகுதி உண்டு தராணி உண்டு அல்லா போதுமான சொல்லிட முடியாது நான் அல்லா போதுமானவர் என்று சொல்ல வேண்டுமானால் நான் நபியை பின்பற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் நபியை பின்பற்றிக் கொண்டுதான் அல்லா போதுமானவன் சொல்லணும் அல்லாவுக்கா ஒரு அமலை செய்துவிட்டு தான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும் நபியை பின்பற்றாமல் அல்லாஹ் போதுமானவன் அவன் அவர் ஒரு அயோக்கிய யாரு கிடையாது உங்களுக்கு தெரிந்து நீங்கள் புரிந்து வைத்திருக்க கூடிய ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஒரு என்ன செய்யறான் சரியான கிக்கு போதை அடிச்சிட்டு ஒரு பாய் ஒரு அப்துல் காதர் சரியான போதை கிக்கு ஏத்துட்டு பள்ளிவாசல்ல ஒரு ஏதோ மைக்க களம் திருடுறான் என்ன செய்வோம்

ஒன்று எப்படி மோசடி வரும் ஒன்று எப்படி அகம்பா வரும் ஒன்று எப்படி திமிர் வரும் அத்தனையும் உள்ளடக்க எல்லா தவறுகளும் உள்ளடக்கக்கூடிய வாசகம் எனக்கு அல்லா என்று நான் சொன்னால் நான் நபியை இருக்க வேண்டும் நான் நபியை பின்பற்றினால் தான் அல்லா போதுமான சொல்ல முடியும் எப்படிப்பட்ட வசனம் எப்படி அல்லா குரான் சொல்றான் பாத்தீங்களா இப்ப அடுத்து நபியை பின்பற்றியாச்சா நபியை பின்பற்றினால் தான் அல்லா போதுமான சொல்ல தகுதி உள்ளவன் நபியை பின்பற்றினால் தான் என்னுடைய வணக்கம் என்னுடைய தொழுகை என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாவுக்கா என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவன் எந்த அளவுக்கு நபியை பின்பற்றுவது முக்கியத்துவம் தெரியுமா சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் செல்லாத உயிர் கொச்சி வைத்தவர்கள் நபிகள் பெருமான காயம் ஏற்படாமல் இருக்கால் கொடுத்தவர்கள் கூடாது

அல்லாவுடைய கிருமையில இருக்கிறோம் இல்லை என்று சொன்னால் ஷைத்தானை பின்பற்ற போயிருப்பீங்க எப்ப நபி வழிய உரை விட்டானா புராணை விட்டுட்டானா ஷைத்தான் தான் ஞாபகம் வச்சுக்கிடுங்க அதற்கு ஒரு வசனத்தை நான் சொல்றேன் பாருங்க இன்னொரு வசனத்தை வத்ரூ அலஹிம் நப அல்லது யாத்தை நாஹோ ஆ யாத்திரா ஃபன் ஷைத்தான் ஃபக்கா மேல வாவின் சின்ன குழந்தைக்கு சொல்வது போல எல்லாம் சொல்றான் வத்ரு அலையம் நபா அல்லது ஆத்தைனாகோ ஆயாத்திரான் ஒருவரைப் பற்றி நபியை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல் ஒரு ஆளை சேம்பிலா காட்டுறான்லா சமுதாயத்தை சேம்பிலா காட்டல ஒரு கூட்டத்தை சாம்பலா காட்டல வத்ரு அலையையும் நப அல்லது ஆத்தை நாகோ ஒரு மனிதனை பற்றி சாம்பிள் ஒரு மனிதனை பற்றி சொல்கிறேன் அவர்களை பற்றி இந்த மக்களுக்கு சொல் ஆத்தை நாகோ பல ஆயத்துக்களை நாம் அவனுக்கு கொடுத்துருந்தோம் நிறைய வசனத்தை தெரிஞ்சிருக்கான் இல்லாட்ட இருந்து பல அத்தாட்சிகளை தெரிஞ்சிருக்கான் பல சான்றுகளை பல உண்மைகளை பல குரான் பல இறை வசனங்களை எல்லாம் தெரிஞ்சிருக்கிறான் தெரிஞ்சு என்ன செய்ய அந்த அல்லாவுடைய வசனத்திலிருந்து அவன் நழுவினான் அல்லாவுடைய வசனம் அவளை கிடைச்சா பத்தாது இப்போ வந்திருக்கோம் பல குரான் வசனத்தை கேட்கிறோம் பல ஹதீச நீங்க கேட்கிறீ கேட்டா பத்தாது அதுல இருந்து நழுவக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் அழுத்தமாக இருக்க வேண்டும் வைராக்கியமாக இருக்க வேண்டும் அல்லாஹோட வசனத்தை நாம் கொடுத்திருந்தோம் என்னுடைய வசனத்தை நான் கொடுத்திருந்தேன் அதிலிருந்து அவன் நழுவினான் ஃப ஷைத்தான் ஷைத்தான் அவனைத் தொடர்ந்தான் ஃப கானமுடல் லஹாவின் நாசமாகப் போனான் குரான் வசனம் இது பச்சைய குரான் அப்படி இருக்கு நானே இருக்கேன் அல்லாஹோட வசனத்தை ஏற்றிட்டு செயல்படாம குரான் வசனத்திலிருந்து நழுவுறேன் திரு விட்டு விடுகிறேன் நபிகள் பெருமானை விட்டு விடுகிறேன் என்னை தொடர்வான் உங்களை தொடர்ந்தாலும் சரி நீங்கள் தொடர்ந்தாலும் சரி அதாவது நம்மை பின்பற்றினாலும் நாம் பின்பற்றினாலும் நஷ்டம் நமக்குத்தான் நம்ம என்ன பண்ணி மேல நம்ம போன என்ன புரியுதா எப்படி சொல்றாள் அவனை போனான் அதனால எந்த இடத்திலும் குரானை விட்டு விடாதீர்கள் வசனங்களை விட்டுவிடாதீர்கள் அதை அழுத்தமாக ஆழமாக பதிவாக பிடித்துக் கொள்ளுங்கள் இப்பேற்பட்ட மார்க்கத்தை உயிர் மூச்செல்லாம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் நபிகள் நாயகம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் ஏகத்துவத்தை உச்சி முதல் உள்ளங்கால் வரை துடிக்க துடிக்க பேசினார்கள் இப்ராஹிம் அலிஸ்லாத்துலாம் அவர்கள் என்ன ஒரு பேச்சு என்ன ஒரு பிரச்சாரம் என்ன ஒரு எழுச்சி எப்படி ஒரு பேச்சு இருந்திருக்கும் துணி மிக்கவர் நெஞ்சுரிமிக்கவர்கள் இப்ராஹிம் இஸ்லாம் லட்சக்கணக்கான மக்களுக்கு அங்க இருக்கல இத்தனை பேர்களுக்கு சமம் இப்ராஹிம் இதுக்கு மேல இன்ன இப்ராஹிம கால உம்மத்தன் அல்ல குரான்ல இன்ன இப்ராஹிம கால உம்மத்தன் இப்ராஹிம் பெரும் சமுதாயமாக இருந்தார் லட்சக்கணக்கான மக்களுக்கு சமம் அந்த தனிநபர் அப்படிங்கிறார் அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஏகத்துவத்தை பேசி சமாதி வழிபாட ஒழிச்சு சிரிக்க ஒழிச்சு அல்லாவை தவிர யாரையும் வணங்க கூடாதுன்னு சொல்லி

திமிர் பிடித்த ஷைத்தானை அழைத்தார்கள் அவர்கள் அப்படிங்கிற அகம்பாவம் கொண்ட ஷைத்தானை அழைத்தார்கள் அதாவது இணை வைத்தல் என்பது செய்தானிய வணக்கம் அப்படிங்கிறான் செய்தாரை வணங்குவது நீ யாமுகித்தியனே என்ன காப்பாத்துங்கிற இது யாமுகித்தியனை வணங்கினா இல்ல செய்தான வணங்கிருக்க முகித்தியன் ஷைத்தான் இல்ல நல்ல குழம்பிக்காதிக்க சொல்லி பார்த்தீர்களா முகித்தியன் செய்தான் முகித்தியன் அப்படி சொல்லலடா முகித்தின் அப்துல் ஜெயலானி ஜெயலலி அவர்களை அல்லாஹுக்கு ஈக்குவலாக வைத்து ஈக்குவல்லாம் என்ன நிறைய இருக்க யாருல்லாம்னு கூப்பிட்றான் கூப்பிடுறதுன்னா என்ன பிரார்த்திக்கிறது கூப்பிடுறதுனா பைத்தியகர தனமா அழைக்க கூடாது ஆரீன்ஸாக பேசுவான் கூப்பிட்டா தப்பா அண்ணா அப்துர் ரஹமான்னு கூப்பிட்றேன் என்ன கூப்பிடா நான் உங்களை இஸ்மாயில் கூப்பிடுறேன் ஷிருக்கா எது செருக்கு கிடையாது இதெல்லாம் என்ன இல்ல ஷெருக்கு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் அலஹம் அர்ஜுனன் எம்ஷுவன் அபிஹா அம்பரகம் ஐதி யபதிஷுன பிஹா அம்பரகம் ஐனி யபசிலுன பிஹா அம்பரகம் ஆதானி யஸ்மாவுன பிஹா குல் இதுஉ ஷரகா குஸ்ம கிதுனி ஃபலா துன்துரூன் நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்களுக்கு நடக்கும் கால் இருக்கிறதா பிடிக்கும் கை இருக்கிறதா அப்படி என்ன என்ன கூப்பிடுற அப்துல் ரஹ்மான் நடக்கிற காலுக்கு நடந்து வரோம் என்னப்பா உங்கள கூப்பிடுற இஸ்மாயில் வாங்க நடந்து என்னன்னு கேப்பியே பாக்குற கண்ணு இருக்கு நடக்கிற கால் இருக்கு நீ கூப்பிடுற முஹிதீன் அவர் நடக்கிற ஹால் இருக்கா இல்ல இல்லை அதாவது செத்து மண்ணோடு மண்ணாக போனாலும் போய் கூப்பிடாதேங்கிறா அதான் விஷயம் உயிரோடு இருந்தா கூப்பிடு மவுளியாக்கள் உயிரோட தான் இருக்காங்க உயிரோட தூக்கிட்டு நடக்கணும் நீங்கள் கொலை பாவமில்லடா கொலை செய்கிற போகாமலா இது கொலஹார படுபாவிகா என்ன அக்கிரமமான பேச்சு கொஞ்சமா யோசித்து பார்க்க மாட்டீங்களா கொளுதோ சுரைக்காக்கும் மக்கீது உணிஃபலாக தூந்துடும் சவால் விட அல்லாங்கிறா அல்லா சொல்றான் சவால் விடுங்கள் எப்படி சவால் விடுறது நான் இப்ப சவால் விடுறேன் இந்த திருக்குறான் மாநாடு சார்பாக குறிப்பாக தமிழ்நாட்டை மட்டும் வச்சுக்குவோம் லோக்கல் அது உலகம் வச்சுக்கலாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒவுலியாக்களும் மொகைந்த முகாஜி உட்பட ஹெட் ஆஃப் தி டிப்பார்ட்மெண்ட் அவுலியா மொஹைந்தி பெரிய பெரிய ఔலியாக்கள் வந்து லோக்கல் ஆவுலியா நாகூர் தர்கா பக்கத்தில் லோக்கல் சின்ன சின்ன இந்த திருச்சிலை நனதர்ஷா எல்லா ఔலியாக்கரும் இத்தனை பேர்களுக்கும் ஒரு சவால் அவங்களுக்கு கேட்காது ஏன் அவங்களை தூக்கி முடிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு சவால் அவங்களுக்கு நம்ம சொல்ற சவால் கேட்க போகுது இந்த கூத்து பண்றவன் நாங்க இருக்கோம் இந்த உலக எல்லா

குருடர்களும் பார்வையுடையர்களும் ஒன்றல்ல அல்ல சொல்றான் இது பேராச்சு இது என்ன பெரிய முக்கியமான பாயிண்டா இது ஏன் இதை சொல்றான்ல அடே குருடும் பார்வையும் ஒண்ணு கிடையாது யாருக்கு தெரியாது குருடாக இருப்பவனும் பார்வை ஒண்ணு இல்லைன்னு தெரியுமே ஏன் இதை சொல்றான்ல உனக்கு தெரியும்ல குருடும் பார்வையும் ஒண்ணு இல்லை வல இருளும் வெளிச்சமும் ஒன்றல்ல இருட்டும் பகல் ஒண்ணு இரவு பகல் ஒண்ணு கிடையாது

அல்ல ஏத்தான்னு சொல்லிட்டு ஓமா ஐசவில் அய்யா உரம் அம்மாவா செத்தவர்களும் உயிரோடு போகணும் ஒன்றல்ல அப்படிங்குறா அல்லா அவங்கள்ட்ட போய் ஏன் கேட்கற அவங்கள்ட்ட போய் கையே செத்த செ செத்த செத்து தானே முகிந்து உயிரோடு இருக்காருங்கிறியா உயிர்தான் சூழ் சூழ்ச்சி செய்ய சொல்லு என்ன சூழ்ச்சி இத்தனை ఔரியாக்களும் சேர்ந்து கொண்டு சமாயிலில் கிடக்காம எல்லாம் அத்தனை வேகங்களும் சேர்ந்து கொண்டு எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும் அதாவது என்ன நாசமாக்கட்டும் பார்க்கலாம் அப்படி சொல்கிறோம் சவால் எங்க திருக்குறான் மாநாட்டை நாசமாக்கட்டும் பார்க்கலாம் முடிஞ்சா பாரு எங்களை அழிக்கட்டும் பார்க்கலாம் சும்மா கியூதி தந்துடும் லேட் பண்ணாதீங்க இப்பவே செய்யுங்க என்ன ஒரு சவால் இது என்ன ஒரு கேள்வி இது என்ன எப்படி கேட்கிற பாருங்க நபிகள் நாயம் செல்லாலை செல்லும் அவர்கள் எப்பேற்பட்ட இல்லை இந்த ஷிருக்கு இந்த கபூரி விஷயங்கள்லாம் சொல்லி அதில் எவ்வளோ குழப்பம் பண்ணால் என்ன ஆர்கியூ பண்ணால் தர அதெல்லாம் பண்ண டைம் கிடையாது ஷார்ட்டாக முடிச்சிடறேன் நபிகள் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் எவ்வளோ சிறப்பு மிக்க சில வசனத்தில் சொன்னேன் அவர்களுடைய மரணம் மாத்த சூழல்லாம் ரசூல்லா மரணித்து விட்டார் ரசூல்லா மரணித்து விட்டால் சஹாபாக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா கொதித்தெழுந்து விட்டார்கள் அந்த நேரத்தில் அபுபக்க சித்திக்கு என்ன சொல்றாங்க நீ قبر கட்டிட்டாலும் உரே நீ சமாதி கட்டினாலும் உரே ரசூல்லாவுட உடல் கிடக்குது இந்த முஹைதீன் உடல் இல்ல மண்ணோட மண்ணா மக்கி போய் கிடக்கும் ரசூல்லாவுட உடல் கிடக்குது மஹ்யத் அந்த இடத்துல சொல்றாரு அபுபக்கர் சித்திக் அலைஹி வஸ்ஸலாம் மன் கான் யஅபுது முஹம்மதன் ஃபைன்ன முஹம்மதன் கதமத் நீங்கள் வணங்கினால் முஹம்மது மறைந்து விட்டார் ஜாக்கிரதை மங்காத யாபுதுல்லாஹ் ஹதா பொய் நல்ல ஹையுல்லாஹே மோத் மட்டும் நீங்கள் வணங்கினால் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான் உஷார் அப்படி படுத்துறாரு ரசூல்லாவுடைய மையத்தை ஒணுஞ்ச முடியல பாடி கிடக்குது அந்த நேரத்தில் ரசூல்லா உயிரோடு இருப்பான்னு சொன்னாங்கள்ல சாபாக்கெல்லாம் கொந்த அளித்து போய் நிற்காங்கல்ல மையத்தாக கிடக்குற ரசூல் செல்லாரும் ஏஞ்சு நான் உயிரோடு வந்துட்டேன் நான் மூத்தாக தான் ஆனால் குழம்புக்காதையே திருப்பி சாவப்போகிறேன் குழம்பா சாவனு நடக்கலையே மௌத்து மூத்து தான் அவுட் அவுட்டு தான் நபிகள் வெறுமானோடைய பாடி வச்சுக்க ஒன்று செய்ய முடியலையே வெறும் இந்த சை இந்த சமாதி கிணியா ஆடுவோனோம் அதில் போய் என்ன முத்தம் அதில் என்ன கூத்து ஓரா தத கவுரம் முஸ்லீமன் இல்லாம ஏதோ ஹு இருக்கக்கூடிய சமாதியை தரைவட்டமாக்க என்றார்கள் நபிகள் ஆக்கு உடச்சி அறி உடச்சி அறி உனக்கு உடச்செரிய பயமாக இருக்கா எங்கள்கிட்ட சொல்லு நீங்கள் போலீஸ்லா போகக்கூடாது கேஷ் கொடுக்கக்கூடாது கோட்டர் போகக்கூடாது நாங்கள் ஆச்சு அவரு ஏதாச்சும் பார்த்துருமா சவால் எல்லா நாசம் எங்களுக்கு வரட்டும் என்ற சவால் அது அப்படி சொல்கிறது திருமறை திருமறை குரான் குரான் என்னுடைய என்னுடைய நான் நான் பேசவில்லை பேசவில்லை ஆணவத்தில் சொல்லக்கூடிய உறுதியில் பேசுகிறேன் தான் இறந்துதான் அம்சாலுக்கும் உங்களை போன்ற மனிதர்கள் அப்படிங்கிறான் என்ன கேட்டுமே நான் அவர்டா என்னவோ அதுதான் நீ என்னவோ மூத்தி

அஸ்லாம் வலை வரைக்கும் இப்படி கடைசி ஒரே எனக்கு ஒரே சொல்றேன் உனக்கு இல்லையா புதுசாக வர்றான் அவனுக்கு உனக்கு அதை தெரிஞ்சிடுதுன்னா அசால் இருக்காதிங்க எத்தனை முறை தெரிஞ்சாலும் எத்தனை முறை சொன்னாலும் எச்சரிக்கை எச்சரிக்கை தான் திருமறை குரால் அப்படி பல வசனங்கள் ஒரே மாதிரியான வசனங்கள் வந்திருக்கு என்பதை கவனத்தில் கொண்டு எல்லாரும் அல்லா இடத்தில் கையெழுந்துகள் கூட்டம் வந்திருக்கு உலகான கூட்டம் கடுமையான கூட்டம் வந்திருக்கு இதாஜா சொல்லு அது குரானில் இருக்கு

உனக்காக தொழுகை உனக்காக வணக்கம் வாழும் சாம் அனைத்தும் உனக்காக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ஒரு பரிசு ஒண்ணு கிடைச்சிருக்கு அடையாளங்களை சொல்லி வாங்கி ரெண்டு பரிசு இருக்கு உள்ள காசு இருக்கு அது அடையாளங்களை சொல்லி மேடையில வந்து வாங்கிக்கிடலாம் பொறுமை அவனும் அர்ஜென்ட் கிடையாது பரிசு நம்ம தான் பாதுகாப்பா இருக்கும் நிதானமா வாங்கிக்கிடலாம் அடுத்ததாக மறை காட்டும் இறை என்ற தலைப்பிலே மாநில பேச்சாளர் எம்ஐ சுலைமான் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்